வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். இந்திய பொருளாதாரத்தின் தந்தை மற்றும் இந்திய அரசியலின் தந்தை என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடிய தாதாபாய் நௌரோஜி அவர்களை பற்றி பார்க்கலாம். இந்தியா ஆங்கிலேயர்களால் பொருளாதார ரீதியாக எப்படியெல்லாம் சுரண்டப்பட்டது என்பதை பற்றி எழுதிய தாதாபாய் நௌரோஜி அவர்கள் இந்திய தேசியத்தின் முதுபெரும் தலைவர் என்று அழைக்கப்படுகிறார். இந்திய தேசியத்தின் முதுபெரும் தலைவர், இந்திய பொருளாதாரத்தின் தந்தை, இந்திய அரசியலின் தந்தை யாருன்னா தாதாபாய் நௌரோஜி அவர்கள். தாதாபாய் நௌரோஜி அவர்கள் லண்டனில் இந்தியன் சொசைட்டி, இந்திய சங்கம் 1865 கிழக்கிந்திய கழகம் என்ற அமைப்பை, ஈஸ்ட் இந்தியன் அசோசியேஷன் என்ற அமைப்பை 1866 ஏற்படுத்தினார். லண்டனில் இந்திய சங்கம் 1865, கிழக்கிந்திய கழகம் 1866 ஆகிய அமைப்புகளை ஏற்படுத்துகிறார். தாதாபாய் நௌரோஜி அவர்கள் 3 காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைவராக இருந்தார். என்னென்ன அப்படின்னா, 2 கல்கத்தா மாநாடு, ஒரு லாகூர் மாநாடு. ஓகேங்களா? கல்கத்தா மாநாடு இந்தியன் நேஷனல் காங்கிரசினுடைய இரண்டாவது மாநாடான 1886 நடைபெற்ற கல்கத்தா மாநாட்டிற்கும் 1906 நடந்த கல்கத்தா மாநாட்டிற்கும் ஆகிய 2 கல்கத்தா மாநாட்டிற்கும் தாதாபாய் நௌரோஜி அவர்கள் தலைவராகவும், 1893 லாகூர் காங்கிரஸ் மாநாட்டிற்கும் தலைமை தாங்கியவர் தான் தாதாபாய் நௌரோஜி அவர்கள். ஆக மொத்தம் 3 INC மாநாட்டுக்கு தலைவராக இருந்திருப்பார். 1870 பம்பாய் மாநகராட்சி கழகத்திற்கும் நகரசபைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1901 அவர் எழுதின புக்கு என்னன்னா, வறுமையும் பிரிட்டிஷுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியும், poverty and un-British rule in India என்ற நூலில் செல்வச் சுரண்டல் பற்றி குறிப்பிடுறாரு. அதில் என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்த நாடாக இருந்தாலும் வசூலிக்கப்பட வேண்டிய வரியை அந்த நாட்டினுடைய நல்வாழ்விற்காகவே செலவிட வேண்டும். ஆனால் பிரிட்டிஷ் இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் வசூலிக்கும் வரியானது இங்கிலாந்தினுடைய நலனுக்கு செலவு செய்யப்படுகிறது. அதாவது இந்தியாவில் வரி வசூலிக்கப்பட்டு அது இங்கிலாந்தினுடைய நல்வாழ்விற்காக செலவிடப்படுது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. அதே போல 1835 1872 வரைக்கும் ஆண்டுக்கு 13 மில்லியன் மதிப்புள்ள பொருட்கள் இங்கிலாந்திற்கு ஏற்றுமதி செய்யப்படுவதாகவும் அந்த அளவிற்கு ஈடான பணம் இந்தியா வந்து சேரவில்லை என்றும் குறிப்பிடுகிறார். லண்டன்ல இருக்கக்கூடிய கிழக்கிந்திய கழகத்திற்கு இன்வெஸ்ட் பண்ண அந்த பங்குதாரர்களுக்கு லாபத்தில் பங்கு கொடுக்கறதுக்காகவும், ரயில்வேல இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்டர்ஸுக்கு வட்டி கொடுக்கறதுக்கும், இங்கே ஏற்கனவே பதவியிலிருந்து ரிட்டையர் ஆன அந்த உயர் அதிகாரிகளினுடைய ஓய்வூதியத்தை கொடுப்பதற்காகவும், மற்ற நாட்டின் மீது போர்த்திருப்பாங்களே அதுக்கான செலவினங்களுக்கு இங்கிலாந்திடம் பெற்ற கடனுக்கு வட்டி செலுத்துவதற்காகவும் இதுக்கு பதிலாக தான் இந்த ஏற்றுமதி அப்படிங்கிறது நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது என்ன பேர்ல ஏற்றுமதி செஞ்சாங்கன்னா, தாயக கட்டணம் என்ற பேர்ல ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. இதனால